தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் தேவேந்திர சமூக மக்களுடைய பட்டியல் வெளியேற்றத்திற்கு தொடர்ச்சியாக வந்து உறுதுணையாக இருக்கிறார். பல மேடைகள் ஏறி பேசியிருக்கார். தனியாக இதற்கென சொல்லி ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கார் அப்படிங்கிறத கவனித்திருப்பீங்க. ஸோ அதே போல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல் ஆளாக வந்து நிற்கிறார் அப்படிங்கிறத இதற்கு முன்பு காணொலியில் நம்ம பேசியிருப்போம். அந்த காணொலியில் கூட ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இது சம்பந்தமான ஒரு நன்றிகளையுமே தெரிவித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம குறித்து பேசியிருக்கோம். ஸோ இப்படி ஒட்டுமொத்த சமூகமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கிறார்கள். என்ன ரீசன் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி அந்த மக்களுக்கான ஒரு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். ஸோ அந்த வகையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி ஐயா இமானுவேல் சேகரன் அவருடைய நினைவு நாளான அன்று ஒரு வீரவணக்க நிகழ்வு அப்படிங்கிறது முன்னெடுக்கப்பட உள்ளதுங்க. ஸோ இதில் அண்ணன் சீமான் அவர்களை அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதற்கென சொல்லி தேவேந்திர குல வேளாளர் சங்கம் சார்பாக, அதாவது தேவேந்திர பண்பாட்டு கழகம் அப்படிங்கிற கழகத்தின் சார்பாக பரமக்குடியிலிருந்து சென்னை வரைக்குமே சென்று அண்ணன் சீமான் அவர்களை வந்து அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி இன்றைய தினம் வெளியாகுச்சு. அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் தான் வந்து இந்த செய்தியை பகிர்றாரு. தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி தலைவர் மு. சக்கரவர்த்தி அவர்களும் செயலாளர் ஏ. ராதாகிருஷ்ணன் அவர்களும் மற்றும் பண்பாட்டு கழக நிர்வாகிகள் சென்னையில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சந்தித்து செப்டம்பர் 11 தாத்தா இமானுவேல் சேகரனார் வீரவணக்கத்தில் வீரவணக்க நிகழ்வில் கலந்து கொள்ள அழைப்பிதழ் வழங்கினர் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த அழைப்பிதழுமே நம்ம பார்க்க முடிந்த உறவுகளை பல நிகழ்வுகள் அப்படிங்கிறது அன்றைய தினம் முன்னெடுக்கப்பட உள்ளது. வீரவணக்க நாளில் அப்படி சொல்லிட்டு அமைதி பேரணி முதற்கொண்டு தொடர் சுடர் ஓட்டங்கள், கருஞ்சட்டை முழக்கங்கள், சமூக தலைவர்களின் அஞ்சலி, அரசியல் கட்சி தலைவர்களின் அஞ்சலி, பொதுமக்களின் அஞ்சலி, மகளிர் அணிவகுப்பு, பால்குடம் அணிவகுப்பு, மகளிர் முளைப்பாரி வரிசை, அன்னதான நிகழ்வு, சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், முடிக்காணிக்கை செலுத்துதல், அலகு குத்துதல், தீச்சட்டி எடுத்தல், தப்பாட்ட நிகழ்வு, வெளி மாநில தலைவர்கள் அஞ்சலி அப்படி சொல்லிட்டு பல நிகழ்வுகள் அப்படி முன்னெடுக்கப்பட உள்ளது. ஸோ எப்படி நமக்கான ஒரு மூத்தோருடைய வழிபாடாக நம்ம இத்தனை ஆண்டு காலமாக தமிழ் பின்பற்றி வருகிறார்களோ, ஒரு மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, நடுக்கல் வழிபாடு, இப்படி நம்ம எது வேணா எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டுடைய முழு அம்சங்களையுமே உள்ளடக்கி இந்த நிகழ்வு அப்படின்னு முன்னெடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இதோட முழு விவரத்தையும் ஒரு முறை வாசிச்சு காமிச்சாரு. தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை அப்படிங்கிறத தலைப்பிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இம்மண்ணில் தீண்டாமைக்கு எதிராகவும் சாதிய கொடுமைக்கு எதிராகவும் தன்னுயிர் ஈந்த மக்களின் சுயமரியாதையை காத்த மாவீரன், சமூக உரிமை போராளி, சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனாரின் வீரவணக்க நாளிற்கு அனைத்து தோழமை இயக்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்த அன்போடு அழைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்கள். தியாகி இமானுவேல் சேகரனாரின் 68வது வீரவணக்க நாள் அப்படிங்கிறதுமே இந்த அழைப்பிதழுடைய தலைப்பில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார்கள் ஒருவர்களே. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் உறுதியாக செல்வார் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி சிறப்பு அழைப்பது அப்படிங்கிறது பரமக்குடியிலிருந்து வந்து அண்ணன் சீமானை அழைத்து செல்வ அளவுக்கு வந்து ஒட்டுமொத்த சமூக மக்களுமே வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு பக்கபலமாக வருகின்ற தேர்தலில் இருப்பார்கள் அப்படிங்கிறதுமே தொடர்ச்சியாக இருக்கின்ற இது போன்ற நிகழ்வுகள் மூலியமாக உறுதிப்படுத்த முடிந்தது. இதை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.